எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட கரெக்டாக செவன்ட்டி டூ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவுங்க. ஸோ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இந்த கட்டத்தில் ஒருத்தர் ஒரு நபர் வந்து பார்த்திங்கன்னா மணமகளை மணமகன் கல்யாணம் பண்ணும்போது மாப்பிள்ளை வந்து ஒரு நிகழ்வு நிகழ்ச்சியை சம்பவத்தை வந்து நிகழ்த்தியிருக்காரு. என்னென்னா, உத்தரப்பிரதேசத்தில் சேர்ந்த அவரோட நேம் வந்து பார்த்திங்கன்னா அவதேஷ் குமார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா மட்டும் போதும், நகை எதுவும் தேவையில்லைன்னு சொல்லி மணமகளை மணமகன் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. திருமண நிகழ்ச்சி நடந்திருக்கு. மிக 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 அவசியமான பதிவு இப்போ இருக்க காலகட்டத்தில். ஸோ இன்றைக்கி ஒரு pound rate ninety six thousand ஆயிடுச்சு இல்லைங்களா? கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஒரு நபர் வேண்டாம், ஒன் ருபி மட்டும் போதும், நான் வந்து பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொல்லி கல்யாணம் பண்ணியிருக்காருங்க. மிக மிக பெரிய விஷயம். ஹேண்ட்ஸ் ஆஃப் அவங்களுக்கு. இந்த மாதிரி நல்ல உள்ளங்கள் இருக்கிற வரைக்கும் தான் இயற்கை நம்ம பக்கத்தில் இருக்குது, கடவுளும் நம்ம பக்கத்தில் இருக்கார். ஸோ இது பெரிய விஷயம் இல்லைங்களா? இப்போ இருக்க காலகட்டத்தில் dowry பிரச்சனையால் எவ்வளோ பேர் பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இந்த வேர்ல்டில் இந்த மாதிரி பீப்புள்ஸும் இருக்கிறாங்க. கிரேட், அவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். தென் வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகிடுச்சுங்க. இந்த மகனை மகன் வேணான்ட்டாரு. ஸோ வேணுன்றாங்க, நம்ம பொண்ணை கட்டி கொடுக்கணும்னா இன்னிலேருந்து என்ன பண்ணுறீங்க? ஒரே ஒரு சீட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஜுவல்லரி ஷாப் போயிட்டு ஒரே ஒரு சீட்டு கட்டி செய்கூலி சேதாரம் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் சுகன்யா.